Sri chakram bakthi நேயர்கள் மெய்யன்பர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நாம் இப்பொழுது சிந்திக்க இருப்பது காரைக்கால் அம்மையார். அந்த காரைக்கால் அம்மையார் பெயரை சொல்லும்போதே மனதும் நாவும் தித்திக்கும், மெய் தித்திக்கும் புனிதவதி அம்மையார். இந்த புனிதவதி என்ற ஒரு பெயரே சொல்ல சொல்ல நா இனிக்கும் அத்தனை பெயர் பெற்ற ஒரு புனிதமான ஒரு பெயர். ஆக அதை பற்றி சிந்திப்போமாக. மேலும் காரைக்கால், சோழ நாட்டில் காரைக்கால் காரைக்கால் என்ற ஊர் அமைந்திருக்கின்றது. அங்கே ஒரு பெரிய தனதத்தன் என்பவருக்கு மகளாக புனிதவதி அவதரித்தார்கள். அங்கிருந்து சற்று தொலைவில் இருக்கின்ற நாகப்பட்டினத்தில் நிதபதி என்ற வணிகன், வணிகர்களுக்கெல்லாம் தலைவன், வணிகர்களின் தலைவனாக இருந்தவன், அவனுடைய மகன் பரமதத்தன் அங்கு புனிதவதி காரைக்காலில் இருக்கிறார். நாகப்பட்டினத்தில் தனதத்தன் இருக்கிறார்கள். இருவருக்கும் உரிய பருவம் வருகின்ற ஒரு நிலையில் இங்கு இந்த கனக காரைக்காலில் இருக்கின்ற அம்மையார் புனிதவதி இயற்கையில் கொஞ்சம் அழகோடும் மற்ற எல்லா விதமான கலைகளையும் வேத சாஸ்திரங்களையும் படித்து சிறந்து விளங்கி அந்த அழகுக்கு இவர்தான் என்று அந்த ரதி தேவியும் அஞ்சக்கூடிய அளவில் எல்லா விதமான ஒரு இயற்கைகளோடும் அழகோடும் நல்ல ஒரு வேத பயிற்சி, சிவ தொண்டு, மற்ற எல்லா கலைகளும் புனிதவதியிடம் நிறைந்திருந்திருக்கிறது. உரிய பருவம் வந்த பிறகு நிதபதி என்கின்ற நாகப்பட்டினத்தின் வணிக தலைவன் அவனுடைய மகன் பரமதத்தன் பரமதத்தன் புனிதவதி திருமணம் சிறப்பாக சிறப்பாக நடந்தேறியது. இப்படி இருக்கின்ற தருவாயில் இருவரும் கருத்தொருமித்து நல்ல நிலையில் நல்ல ஒரு பரிபூர்ண மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சிவாலயங்கள், சிவத்தொண்டு, பல எல்லா வகையான புண்ணிய காரியங்களும் இவர்கள் செய்து கொண்டு வருகின்ற காலகட்டத்தில் பரமதத்தன் என்பவர் வணிக விஷயமாக எல்லா இடங்களுக்கும் சென்று வருகின்றார்கள். இவர்கள் பல வகையான ஒரு நட்புகள், பல வகையான ஒரு செல்வ சேர்க்கைகள், தினம் தினம் நிறைய நிறைய பணங்களை சம்பாதித்து வந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் பலருக்கு பல நன்மைகளை செய்து வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இவரிடம் பலனடைந்த ஒரு சில நல்லவர்கள் வந்து ஒரு நாள் சந்திக்கிறார்கள். நீங்கள் செய்த உதவியால் நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்தாங்க அன்பு பரிசுன்னு இரு மாங்கனிகளை இவருக்கு தருகிறார்கள். இவர் என்ன செய்கிறார், இதை வீட்டிற்கு அனுப்பிவிடுங்க, ஒரு பையன் ஆளை கூப்பிட்டு போய் வீட்டில் கொடுத்துடுவாப்பா, நான் மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் வீட்டிற்கு வந்த பழத்தை சிவபெருமான் படத்தின் அருகில் அந்த பழங்களை வைத்துவிட்டு அன்றைய பணிகளை புனிதவதி அம்மையார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல நடு மதியம் மதிய நேரத்தில் ஒரு சிவனடியார் அம்மா பிச்சாந்தேகி அம்மா பிச்சாந்தேகி என்று அழைக்க இவர் புனிதவதியார் பார்த்தவுடன் மனம் இறக்கப்பட்டு, ஐயோ இவ்வளோ கடும் வெயில் இருக்குங்க, வாங்க உள்ளே வாங்க உக்காருங்க அப்படின்னு தமிழருக்கே உரித்தான விருந்தோம்பல் முறையில் இவரை அழைத்து உபசரித்து பாத பூஜை செய்து அந்த நீரை கண்ணில் ஊற்றிக்கொண்டு, சாமி எங்கிருந்து வருகிறீர்கள் வருகிறீர்கள் எங்கு செல்கிறீர்கள்? எங்கள் வீட்டிற்கு வந்தது நாங்கள் கைலாயத்திற்கு சென்ற புண்ணியம் எங்களுக்குத்தான், நீங்கள் வந்தது பிறவி பயன் அடைந்து மகிழ்ச்சியோடு செய்கிறார்கள். வீட்டில் இருக்கின்ற அன்னத்தை அவருக்கு பரிமாறுகிறார்கள். காய் அன்னம் எதுவும் இல்லாத காரணத்தால் ஒரு மாம்பழத்தை கணவர் தந்தாரே, அந்த மாம்பழத்தை அறுத்து அதை படைக்கிறார்கள். சாமிகளும் ஆனந்தத்தோடு அதை உண்டுவிட்டு அந்த காரைக்காலம்மையாரை மகிழ்ச்சியோடு வாழ்த்தி விட்டு பதினாறு செல்வங்களை பெற்று சிறப்பாக இரு என்று வாழ்த்தி விட்டு செல்கிறார். இவர் சென்று சற்று நேரம் கழித்து கணவனார் பணிகளை முடித்துவிட்டு இல்லம் வருகிறார். அவரையும் வரவேற்று பாத பூஜை செய்து, வாருங்கள் சாமி, இன்றைக்கு வெளியில் நிறைய வேலையா என்று வழக்கமான உபசரணைகளையும் முடித்துவிட்டு வாருங்கள் அன்னம் உண்ணலாம் என்று அழைத்து அவரை அமர வைத்து தலை வாழைகளையில் அந்த அன்னத்தை படைத்து கணவர் உண்ணும் வகையில் அவருக்கு விசிறி கொண்டு வீசுகிறார். வீசும் பொழுது அந்த குளிர்ந்த காற்றில் கணவனார் சாப்பிடுகிறார். சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் புனிதவதியை நான் பழம் கொடுத்தேனே, அதை கொண்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு கேட்குறார். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து பழத்தை அந்த அம்மா கட் பண்ணி அறுத்து வாழையில வைக்கிறாங்க. இந்த பழத்தை சாப்பிட்றாரு. ஆ சுவையாக இருக்கே, நல்லா இருக்கேம்மா, இந்த பழம் இவ்வளோ நல்லா இருக்கே, சரி சந்தோஷம், ஒரு பழம் தானே இருக்குது, இன்னொரு பழம் இருக்குமே, நான் ரெண்டு தானே கொடுத்தேன், அதை எடுத்துகிட்டு வா, ரெண்டு தானே கொடுத்தேன் அப்படின்போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒன்று தான் சிவனடியாருக்கு படைச்சிட்டுமே, அந்த இன்னொன்று எங்கே இருக்கும்? இல்லைன்னு சொன்னால் கணவன்கிட்ட கொடுத்தது என்ன ஆச்சுன்னு கேட்பார். இவங்க சிவனடியாருக்கு நான் அதை படைச்சிட்டு இருந்தேன்னா அது ஒன்று ஏன் படைச்சேன்னு அவங்க கேட்க போகிறதில்ல. கணவர் வந்து இன்னொரு பழம் கேட்டார், இன்னொரு பழம் இருக்குன்ற நம்பிக்கையில் தான் எனக்கு கேட்டார், நம்ம அதை கொடுக்கணுமே அப்படின்னு சிவனடியார்கிட்ட போய் மனம் இறஞ்சி, சாமி எல்லாம் உங்களுக்கு தெரியும், என் கணவர் இன்னொரு பழத்தை கேட்குறார், கொடுங்க சாமி, சாமி கொடுங்க அப்படின்னும் போது கை நீட்டுறாங்க. கையில் பழம் வந்து விழுது. அதை கட் பண்ணி கணவனாருக்கு மறுபடியும் அதை பரிமாறுறார். கணவனார் அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறார், நான் கொடுத்த ரெண்டு பழம், முதல் பழம் சாதாரணமாக இருந்தது, இந்த பழம் வந்து தேவலோகத்து கனி மாதிரி எந்த பழத்தில் இல்லாத ஒரு இனிப்பு, ஒரு சுவை, ஒரு நல்ல ஒரு மன நிறைவு இருக்குது, நல்லா இருக்கு. எப்படி கொடுத்த ரெண்டு பழத்தில் ஒன்று அப்படி ஒன்று இப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கணவன்கிட்ட எப்படி நம்ம பொய் சொல்கிறது? இந்த அம்மா ரொம்ப வேதனைப்பட்டு தட்டு தடுமாறி சாமி அப்படி இப்படின்னு மழுப்புவாங்க. இல்லை சொல்லு எப்படி அந்த பழம் சாதாரணமாச்சு, இந்த பழம் எப்படி இருக்குது? சாமி நீங்கள் கொடுத்தது ரெண்டு பழம், ஒரு பழம் சிவனடியாக இருக்கு, நான் சமைச்சிட்டேன் படைச்சிட்டேன். நீங்கள் இன்னொன்றும் கேட்டீங்க. நான் சிவபெருமான்ட்ட சாமி என் கணவர் பழம் கேட்குறாரு, உங்களுக்கு பழம் கொடுன்னு நான் கேட்டேன். சாமி கொடுத்தது தான் சிவபெருமான் கொடுத்த பழம் அப்படின்னு சொன்னால் இவருக்கு இன்னும் ஆச்சரியம் ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம், ஏமாற்றம் ஒரு பக்கம். என்ன இவ சிவபெருமான் கொடுத்ததா? சிவபெருமான் எங்கேருந்து கொடுப்பார்? எங்கள் அப்பாவும் ஆதி காலத்துலேருந்து கும்பிட்டு இருக்கார். நீ பொய் சொல்கிற, நீ எப்படி சிவன் கொடுப்பார்? சிவன் கொடுத்தது உண்மையாக இருந்தால் இன்னொரு பழம் எடுத்து வந்து கொடு. என்ன அது வம்பா போச்சு, தர்ம சங்கடமாக நிலைமையாச்சு. எப்படி இன்னொரு பழம்? என்ன வரும்னா மாம்பழ கடையை வச்சிருக்காரு சிவபெருமான், இன்னொரு பழம் கொடுங்க. கேட்கறதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஒரு முறை கேட்டும் கொடுத்தார், இன்னொரு முறை போய் எப்படி கேட்கறது? கணவனை மறுத்து பேசவும் முடியாது. இந்த மாதிரி ரொம்ப தர்ம சங்கடப்பட்டுட்டு மறுபடியும் உள்ள சாமி எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஏன் இந்த சோதனை வச்சிங்க சாமி? என் கணவனார் இப்படி பண்ணுறாரு, நான் என்ன பண்ணுதுன்னு தெரியலையே சாமி. கஞ்சி உருகுறாங்க. இந்த உருக்கத்தில் தான் அந்த சிவபெருமான் மயங்கி இறங்கி வந்து இன்னொரு கனியை கொடுத்துட்றார். இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. தயவுசெய்து எல்லோரும் அந்த சேனல் பார்க்கக்கூடிய அத்தனை மெய்யன்பர்களும் நம்ம நம்ம அன்போடு இறக்கத்தோடு சாமி கிட்ட கேட்டால் கொடுப்பாருங்க, எதை கேட்டாலும் கொடுப்பாருங்க. பஞ்சபூதம் பஞ்சபூதம் அந்த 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 வானவெளி எல்லாமே வந்து எல்லாமே நம்ம எது கேட்டாலும் கொடுப்பாங்க. எல்லா மதமும் அதுதானே சொல்லுது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அது ஒரு இடம். இறைவனிடம் கையேந்துங்கள் இல்லை என்று சொல்லுவதில்லை. எல்லா மதமும் அன்பை தான் கேட்க சொல்லுது. இறைவன்கிட்ட கேளுங்கன்னு தான் சொல்லுது. நம்ம தான் யாரும் கேட்கறதில்ல. சரி, அது ஒரு பக்கம். அப்போது அந்த இன்னொரு மாம்பழத்திலிருந்து சாமி நீங்கள் சொன்னீங்க, அவர்கிட்ட கேட்டேன், சாமி கொடுத்தார், இந்தாங்க அந்த பழம். அப்படியா, சிவபெருமானே கொடுத்தாரா? ஆச்சரியமா இருக்க. அந்த பழத்தை அங்கே ஒரு கையில் வச்சுக்கிறா, அந்த பழம் டக்குன்னு மறைஞ்சிடுது. மறைஞ்ச உடனே இவனுக்கு பயம் வந்துடுது. என்னடா இது, இவன் போய் கேட்டால் ஒரு பழம் கொடுத்தா இன்னொரு பழம் கொடுத்தா எப்படி இது அப்படின்னு இவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. இப்போது சாதாரணமாக இவன் நினச்சி பார்க்கணும், எப்படியாப்பட்ட ஆண் மகனும் தன்னுடைய மனைவி எந்த ஒரு பொருள் கேட்டாலும் ஓடி போய் வாங்கிட்டு வந்து தர்றான். ரெண்டு பழம் வந்தது, ஒன்று அவள் தான் சாப்பிடுன்னு விட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை அத்தையும் கொடுன்னு கேட்டு வாங்கலாம். இவன் என்ன ஆம்பளையோ, அது ஒரு பக்கம். ஆக இவன் என்ன பண்ணுறான், நான் வணிகத்துக்கு வாணிகம் கடல் கடந்து வாணிகம் செய்ய போகிறேன். இவனுக்குள்ள ஒரு பயம் ஆகிப்போச்சு. எதை கேட்டாலும் நேரடியாக இறைவன்கிட்டே போய் நிற்கிறான். இவன் அப்போ இவ எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பெண், இவளோட நம்ம எப்படி குடும்பம் நடத்துறது, இவன் நமக்கு தகுதியான உள்ள நம்ம கையெடுத்து வழங்கக்கூடிய தெய்வம் அல்லவா, சாமி எது கேட்டாலும் எது கேட்டாலும் கொடுக்குறாரு அப்படின்னு இவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி, பய உணர்ச்சி. அவளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். புனிதவதியை பார்த்த உடனே மரக்கலங்களில் ஏறி வாணிபம் செய்ய வெளிநாட்டுக்கு போனான். அங்கேருந்து போனவன் என்ன பண்ணான், புனிதவதியை தினம் நினைக்க நினைக்க மனைவி மனைவி என்று நினைக்க நினைக்க பயம்தான் அதிகமாகுது. கோயில் இருக்கிறது செய்ய சாமியே தெய்வமாய் எனக்கு மனைவியாக வந்துடுச்சு, தெய்வத்தை போய் நான் எப்படி மனைவியாக கையாள முடியும் அப்படின்னு பயம் ஒரு பக்கம், குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம். கடல் கடந்து வாணிபம் செய்கிறான். ஏதோ ஒரு இடத்துல போய் இறங்கி என்ன பண்ணுறோம், அந்த ஊரில் இறங்கி அங்கே தன் நிலையை மறந்து தனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு திருமணத்தை செய்துக்கிறான். திருமணம் செய்து கொஞ்சம் காலம் போது குழந்தையும் பிறகுது. அந்த குழந்தைக்கு வந்து புனிதவதின்னு பெயர் வைக்கிறான், தன்னுடைய முதல் மனைவி பெயரை வைக்கிறான். இவன் போய் நாலஞ்சு வருஷம் ஆச்சு காணுமேன்னு சொல்லி இந்த பக்கம் புனிதவதியை சேர்ந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, நாலா பக்கம் தேடும்போது இந்த ஆள் இந்த ஊரில் இருக்கான்னு கண்டுபிடிச்சி புனிதவதியை அழைச்சின்னு அந்த இடத்துக்கு கூட்டி போகிறாங்க. கூட்டின்னு போன உடனே இவன் மனைவியை பார்த்த உடனே நடுநடுங்கி பயந்து போய் அவன் அவன் மனைவி குழந்தை எல்லாரும் மூணு பேரும் சாஷ்டாங்கம்மா புனிதவதி அம்மா காலில் விழுறாங்க. இவர் பதறி போறா, என்ன இது, தன்னுடைய கணவன் தன் காலில் விழுறானே, அவனுக்கு தானே நம்ம பணிவிடை செய்யணும், ஏன் இவர் இப்படி பண்ணுறார் அப்படின்போது இவன் எல்லாரும் வந்து என்ன ஏன் ஏன் இப்படி பண்ணுற, இல்லைங்க தெய்வமாக இருக்கவனுக்கு மனைவியாக வந்தாங்க, எனக்கு பார்க்கவே பயமாக இருக்கு, நான் அவங்க பேர் தான் என் குழந்தைக்கு பேர் வச்சுக்கிறேன், அவங்களோட என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படி அழுவான். அழுத பிறகு புனிதவதி அம்மா என்ன பண்ணுறாங்க, நேராக சிவபெருமான்கிட்ட போய், சாமி என் கணவருக்காக தான் இந்த உடம்பை இவ்வளோ பேணி பாதுகாத்தேன், அவரே என்னை பற்றி இந்த மாதிரி நினைக்கும் போது நான் என்ன பண்ணுறது, எனக்கு இந்த உடல் அவருக்காக இருந்த உடல் எனக்கு தேவையில்லை, என்னை பேய் கணங்களாக மாற்றி வச்சுடு அப்படின்னு அழுத உடனே அந்த அந்த உடம்பையெல்லாம் போய் அப்படியே உருக்குலைஞ்சி எல்லோரும் பார்க்குற நிலையில கண் உருக்கமாக உருக்குலைஞ்சி ஒரு வயதான மூதாட்டியாக எல்லோரும் கண்ணுக்கு தெரியும் போது எல்லாரும் புனிதவதி காலில் விழுந்து அழுவாங்க, என் தாய் அது மாதிரி பண்ணீங்க, கணவனுக்காக இருக்கப்பட்ட இளமை அவருக்கே வேணான்னும் போது மற்றவங்க கண்ணுக்கு நான் அந்த மாதிரி தெரியக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வியாக்கியானம் கொடுத்து இப்படியாக புனிதவதியார்கள் பேய் கணங்களாய் தன் உடலை வருத்தி கொண்டு ஒவ்வொரு சிவாலயங்களுக்கும் சென்று சிவப்பதிகாரங்களும் பாடி பரவசமடைந்து அங்கு இருக்கும் அத்தனை மக்களுக்கும் பல அதிசயங்களை நிகழ்த்தி ஊர் ஊராக பேய் கணங்களாகவே வாழ்ந்து வருகிறார்கள். கைலாயத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையோடு கைலாயத்தில் எப்படி நடந்து செல்வது, தலையால் நடந்து செல்ல வேண்டும் என்று தலையால் நடந்து வருகிறார்கள். அப்படி வருகின்ற தருணத்தில் அங்கு உமாதேவியார் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். யார் இவர்கள் காலால் நடந்து வருவதை விட்டு தலையால் எப்படி தலைகீழாக வருகிறார்களே என்று சிவபெருமானிடம் ஆச்சரியம் ததும்ப கேட்க சிவபெருமான் சொல்வார், அங்கே வரும் அவள் நம்மை பேணி காக்கும் தாய் அவள். எனக்கு ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானே காரைக்கால் அம்மையாரை தாய் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் அவரே மனிதனாக இருந்தாலும் சரி இறைவனாக இருந்தாலும் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்பது போன்று அவருக்கே அவர் நெஞ்சை சுட்டு விடுகிறது. ஏன் ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான் தன்னை வருகின்ற காரைக்கால் அம்மையார் புனிதவதியை வரும் இவள் நம்மை பேணி காக்கும் தாய் அவள் என்று ஏன் கூறுகிறார்? அந்த ஒரு மாங்கனி விஷயம் தானே, அந்த மாங்கனியால் தானே எல்லா பிரச்சனையும் வர்றது. மாங்கனி கிடைக்கலன்னு கோச்சின்னு ஒருத்தர் பழனிக்கு போயிட்டார். இந்த மாங்கனி இல்லையே இன்னும் இன்னொரு பழத்தை கொடுத்த உடனே இவன் என்ன இவன் கேட்டோன்னு சாமியை பழம் கொடுத்துட்டோன்னு கணவன் மனைவிக்குள்ளே நம்மளால தானே ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சிவனே தனக்கு தானே எண்ணி வருத்தப்பட்டு இவருடைய இல்லற வாழ்க்கை இல்லாமல் போனதற்கு நானும் ஒரு காரணம் என்று சிவனே இறைவனாக இருந்தால் கூட மனச மனசாட்சி உறுத்துவதாக நான் கருதுகிறேன். நம்மை காண வரும் அன்னை இவள் நம்மை பேணி காப்பவள் என்று ஆதியும் மந்தம் இல்லாத சிவபெருமான் கூறுகிறார் என்றால் அந்த காரைக்கால் புனிதவதியை தான் தன்னுடைய தாயாக சிவபெருமான் கருதுகிறார் என்று இதன் மூலம் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு நான் உணர்த்துகிறேன், உணர்கிறேன். மேலும் இன்னும் ஒரு பிரிதொரு சேனலில் நாம் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிட சரவணாமிர்தம்.